ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம Fancy Kitchen சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ராகி இட்லி எப்படி செய்கிறதுங்கிறது பார்ப்போம். கருப்பு உளுந்து, ராகி, அரிசி எல்லாம் போட்டு எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள். இட்லி பந்து பந்தா பஞ்சு போல். இதே போல் உங்கள் வீட்லேயும் செய்யுங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறது பார்த்துக்குவோம். ராகி காப்படி எடுத்துருக்குறோம். நல்லா சுத்தம் பண்ணி இருக்கிற ராகி காப்படி எடுத்துருக்கலாம். இட்லி அரிசி காப்படி போட்டுக்குவோம். கருப்பு தோல் உளுந்து காப்படி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 5-6 தடவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுகிருங்க சுத்தமாக. நான் நைட்டு தான் ஊற வைக்கிறேன். நல்லா ஃபுல்லாக நல்லா கழுகி ஒரு 5-6 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுகி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. நைட்டு பூரா ஊறட்டும். நான் வந்து இட்லிக்கு மாவு ஆட்டியிருக்கிறோம். அந்த உரல்லையே ஊற வச்ச ராகியெல்லாம் போட்டுக்குவோம். நம்ம இட்லி மாவுக்கு ஆட்டின உரல் தான். இப்போ தான் இட்லி மாவு ஆட்டினோம். அதிலே வந்து ராகி, உளுந்து, அரிசியெல்லாம் ஊற வச்சது நம்ம ராகி இட்லிக்கு மாவு ஆட்டிக்கலாம். நான் ரெண்டு பேஜாக போடுறேன். ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஆட்டிக்கிங்க. நல்லா நைஸாக ஆகுற வரைக்கும் நல்லா ஆட்டிக்கிங்க. கிரைண்டரில் போட்டு ஆட்டிடுச்சு பாருங்கள். நல்லா பார்த்துக்கலாம். மாவு நைஸாக ஆயிடுச்சான்னு பார்த்துக்குவோம். நைஸாக ஆயிடுச்சு. இப்போ மாவு வலிச்சுக்கலாம். மாவு வலிச்சுக்குவோம். இதே போல் வார வாரம் நீங்கள் இட்லி போட்டு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ரொம்ப எலும்புக்கு உடம்புக்குலாம் ரொம்ப நல்லது. நல்லா விரும்பி சாப்பிடுங்க. ராகி இட்லின்னா சொல்ல முடியாது, கலர் தான் அப்படி இருக்குது. நம்ம 2 பேஜையும் போட்டு அரைச்சி நல்லா மாவு பிணைஞ்சு வச்சுக்குவோம். ரொம்ப ஹெல்த்தியான இட்லி. நீங்களுமே செஞ்சு சாப்பிடுங்க. 30 வயசு 40 வயசுக்கு மேலே போனாலே நம்மளுக்கெல்லாம் உடம்பு வலிக்குது, கை கால் எலும்பு கால் வலி எல்லா வலியும் வந்துடுது. இந்த மாதிரி வார வாரம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம சேனலில் எல்லாம் நம்ம ரொம்ப ஹெல்த்தியான சமையல் தான் நம்ம செஞ்சு காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. மாவில் உப்பு போட்டு கலக்கிக்கலாம். நல்லா மாவு புளிச்சிருச்சு. சோடா மாவு இதுக்கு வேணாம், வெறும் உப்பு மட்டும் போட்டு கலக்கிக்கிங்க. இட்லி சட்டியில் தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்கு மேலே தட்டு வச்சு துணி போட்டு மாவு ஊற்றிக்குவோம். எப்பயுமே தண்ணி சூடானதுக்கப்புறம் இட்லி ஊற்றுங்க, அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும். பச்சை தண்ணியை ஊற்றி வச்சதோட இட்லி ஊற்றி வச்சிடாதீங்க, அது இட்லி நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஊற்றி வச்சு வேக வச்சுக்குவோம். பாருங்கள், இட்லி வெந்துருச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா பந்து பந்தாக எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக சுவையான ஹெல்த்தியான ராகி இட்லி ரெடி ஆயிடுச்சு. நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சாப்பிடுங்க. என் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டுச்சுங்க. எப்பயும் நாங்கள் இப்படி தான் போட்டு வச்சுக்குவோம். வார வாரம் இந்த மாவும் இட்லி மாவு தனியாக அரைச்சி வச்சுக்குவோம். அது வேணுங்கிறவங்களுக்கு அது, இது வேணுங்கிறவங்களுக்கு இது நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இதுக்கு வந்து தக்காளி சட்னி நம்ம அரைச்சிக்குவோம். ஒரே ரெட்டு வரமிளகா போட்டுக்கலாம். ஒரு 5-6 பூண்டு பல்லு போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் போட்டுக்குவோம். 4 தக்காளி போட்டுக்கலாம்.
எப்பயுமே தக்காளி சட்னிக்கு வெங்காயம் கம்மியாகவும் தக்காளி அதிகமாகவும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிக்குவோம். அரைச்சியாச்சு. தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த மிக்சியில் அரைச்சி வச்ச தக்காளி சட்னி எடுத்து அதில் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுவோம். ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நம்ம ஊற்றிக்குவோம். ஒரு கொதி கொதிச்சோன்னே தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடுவோம். ஹெல்த்தியான ராகி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கல்ல, இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் வீட்டுக்கும் வாங்க சாப்பிட. சூப்பராக டிஃப்ரெண்ட்டான இட்லி எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.